நண்பர்களே, வாசிப்பாளர்கள் இருக்கிறார்கள், வாசிப்பதை ஒட்டி சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், சிந்தனையாளர்கள் ஆய்வாளர்களாக இருக்கிறார்கள். வாசிப்பு, சிந்தனை, ஆய்வு அவர்களை எழுத தூண்டுகிறது. ஒரு எழுத்தாளர் எழுத எழுத அபரிதமான ஆற்றலை பெற்று சிறந்த எழுத்தாளராக உருவாக முடியும். கட்டுரை எழுதுவார், கவிதை எழுதுவார், புனைகதைகள் எழுதுவார்கள். இந்த எழுத்தாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சார்பு இருக்கிறது. ஒரு சமய சார்பு இருக்கிறது, ஒரு சாதி சார்பு இருக்கிறது, அல்லது அவர்களுடைய அனுபவத்தை திணிக்கக்கூடிய ஒரு சார்பு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சார்பு அவர்களுடைய படைப்புகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட எழுத்தாளர்களை நாம் அறிவுஜீவிகள் என்று சொல்லலாமா? அறிவுஜீவி என்பவர்கள் சாதி, சமயம், தன்னுடைய தாக்கம் அனைத்தையும் கடந்து இந்த சமூகத்தை அனைவரையும் நேசிக்க வைக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் அவர்களை அறிவுஜீவி என்று நாம் அடையாளப்படுத்த வேண்டும். அந்த வகையில் எழுத்தாளர்களை அறிவுஜீவிகள் என்று சொல்வதை நாம் மறு வரையறை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.